Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
என்ன லட்டு விஷயம் வந்து பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருந்தது. இப்போ என்ன மொத்தமா அப்படியே உல்டாவாகி சர மாதிரியா நீதிமன்றம் கேள்வியெல்லாம் கேட்டு தாக்குறாங்க போலயே நாயுடுவை.
மூன்று முதல்ல மூன்று வழக்குகள் நினைக்கிறேன். மூன்று வழக்குகள் ஐந்து வழக்குகள் மொத்தமாக.
ம் ம்
ஒன்று வந்து சுப்பிரமணிய சாமி போட்டிருக்காப்புல. அதுலேயும் வந்து நேற்று அயோத்தியாவில் இருந்தாலும் அதனால் நேற்று நேரில் ஆஜராக முடியல. அடுத்த கேஸுக்கு நான் நேர்லேயே வந்துடுவேன் அப்படின்னு எச்சரிக்கை வேறு கொடுத்துருக்காரு.
ரைட்டு. ம் ம்
தேவஸ்தான சைட்லேருந்து ஒரு கேஸு, இப்போது முன்னாள் சேர்மனாக இருந்த ஒரு கேஸுன்னு, அப்புறம் வந்து அந்த சன்ஸ்கார் டிவி சம்திங் ஏதோ சுதர்சன் டிவி ஏதோ ஒரு சேனல் வரும், அந்த ஒரு யூடியூப் சே சாரி ஒரு சேட்டலைட் சேனல் ஒன்று இருக்குது. அந்த சேனல் ஓனர் இன்னொரு ஆட்கள்னு போட்டு ஒரு அஞ்சு ஆறு சேனல் அஞ்சாறு கேஸ் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அதில் தான் வந்து விசாரிக்கும் போது வரிசையாக கேள்வி கேட்டிருக்காங்க. அது வந்து இப்படி தான் இல்லாமல் எங்கிட்டு போனாலும் இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் அதை வச்சு இன்னொரு கேட்டு கேட்டு மேலே கேட்டு போட்டு மொத்தமாக திணறடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, லட்டு விஷயம் வந்து இவ்வளோ சென்சிட்டிவான விஷயம். நீங்கள் மக் பக்தர்கள் கோடிக்கணக்கான பக்தர்களோட மனதை புண்படுத்தியிருக்கீங்க, ஏன் இதை செஞ்சீங்க?
ம்
எந்த ஒரு டேட்டாவும் இல்லாமல் கான்கிரீட் எவிடன்ஸே இல்லாமல் நீங்கள் எப்படி இதை மீடியா கிட்ட சொல்லலாம்? ஏன் வந்து விசாரணை குழு போடுறதுக்கு முன்னாடி மீடியா கிட்ட போனீங்க? ஏன் இவ்வளோ தாமதமாச்சு? ஜூலை மாதம் ரிப்போர்ட் கிடச்சிச்சிங்கிறீங்க, நீங்கள் செப்டம்பர் மாதம் மீடியாட்ட சொல்லிட்டு தான் எஸ்ஐடி போடுறீங்கன்னா அப்போ ஏன் இந்த டைம் கேப்பு? நெய்யில் கலந்துச்சுன்னு உங்களுக்கு டெஸ்டிங் இல்லையா, இது இல்லையா, அது இல்லைன்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்ன எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாரு, ஜூன் மாதம் ஏஆர் டெய்ரி நிறுவனத்துலேருந்து நாலு கண்டெய்னர் வந்துச்சு.
ம்
பன்னெண்டாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது நினைக்கிறேன். தேதிக்கு வந்து கொஞ்சம் முன்ன பண்ணிருக்கலாம். பன்னெண்டு இருபது கன்ஃபார்ம். இன்னும் ரெண்டு தேதிகளில் நாலு கண்டெய்னர் வந்துச்சு. செக் பண்ணி பார்த்தோம், தரம் இல்லாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டவுட் வந்துச்சுன்னு சாம்பிள் எடுத்துக்கிட்டு நாலுத்தையும் திருப்பி அனுப்பிட்டோம். அந்த நாலில் கலப்படம் இருந்துச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பயன்படுத்தினா ஆறில் கலப்படம் இருந்துச்சான்னு உங்கள்கிட்ட டேட்டா இல்லை.
ம் ம் அதுதான் வெளியில திருப்பி போனதுல தான் கலப்படம்.
ம் ஸோ அப்போது ஒரு விஷயம் இருக்குது.
ம்
சரி ஓகே, நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உள்ளே இது பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா கம்பெனி நெய்யும் தானே போடுறீங்க.
ம்
அப்போது மொத்தமாக போடும்போது எந்த நெய்யை செக் பண்ணீங்க? லட்டு சாம்பிளை ஏன் டெஸ்ட் பண்ணல? இப்படி ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் ஏது?
அப்படி நிறைய இதுல இருந்ததுன்னா எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்குமே மொத்தமா.
அதை தான் கேட்குறாங்க. லட்டு தயாரிக்கும் போது மிக்ஸ் பண்ணுவீங்களா? மிக்ஸ் பண்ணியிருந்தா அப்போ இந்த கம்பெனி தான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஏன் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலை?
ம்
எப்படி நீங்கள் இது பண்ணீங்க? இவ்வளோ பெரிய இதில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு டெஸ்டிங் லெபார்ட்ரி கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்ட்டுன்னு. இதில் வந்து திருமலை தேவஸ்தானம், tirupati திருமலை தேவஸ்தானத்தில் அங்கே வந்து குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு லேப் இருக்குது. அதில் தான் வந்து குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுறாங்க. பட் அங்கே வந்து அடல்ட்ரேஷன் டெஸ்டிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையான்னு இன்ன வரைக்கும் சரியாக தெரியல. எப்படி அந்த குவாலிட்டி டெஸ்டிங் தெரியுது அப்படின்னா, போன ஆட்சியில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆட்சியில் பதினெட்டு முறை நாற்பத்தி ரெண்டு கண்டெய்னர்கள் நெய் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு.
ம்
அதுக்கு முந்தைய ச சந்திரபாபு ஆட்சியில் பதினான்கு முறை வந்து நெய் கண்டெய்னர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ இங்கே டெஸ்ட் பண்ணாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க.
ம்
ஸோ டெ தரமே இல்லாத ஒரு நெய் எப்படி வந்து இல்லை நீங்கள் திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க, அப்புறம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஒருவேளை கலப்படமாக இருந்துருந்துச்சு, அப்புறம் கலப்படமாக இருந்தாலும் அந்த குவாலிட்டி டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆகிருக்கணும்ல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ அவசரப்பட்டு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதற்கிடையில் நேற்று வந்து அந்த எஸ்ஐடி வந்து அங்கே போயிட்டு அந்த லட்டு தயாரிக்கும் இடங்கள், அந்த பொருட்கள் கோடவுன் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து சாம்பிள்ஸ் எடுத்து வச்சு ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஸோ கடவுளை வைத்து அரசியல் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கடவுளை மட்டுமாவது உங்கள் அரசியல்லேருந்து ஒதுக்கி வைங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ அடுத்த ஹியரிங்கில் சுப்பிரமணிய சாமி வரப்போகிறாரு. ஸோ அவர் வந்தாருன்னா அவர் வழக்கம் போல் சேம் சைடு கோல் அடிச்சுட்டு போனாலும் போவார். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு விஷயம் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒருவேளை ஆதாரம் இல்லாமல் சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அப்போ கோர்ட் வந்து chandrababu naidu மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ஆமா, நிச்சயமா. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து அவங்க என்னென்ன சொல்றாங்க, கண்டிப்பா கலப்படம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்பவும் சொல்லிருக்காங்க. ஆனா உறுதியா வந்து அதுக்கான ரிப்போர்ட் எல்லாமே இருக்கா இல்லையானே தெரிய மாட்டேங்குது.
என்ன அதை கோர்ட்டு கேட்டிருக்குது.
ஆனா வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்றாங்களே.
அப்போ ரிப்போர்ட் எங்கன்னா இல்லை எங்களுக்கு தெரியும் அப்படின்னா அப்போ ரிப்போர்ட்டை கொடுங்க, ஏன் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணல, கோர்ட்டில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அவங்கள்ட்ட ரிப்போர்ட் இல்லை. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாரு, ஏஆர் டெய்ரியிலேருந்து வந்துச்சு, கலப்படம் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அதை நான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறார்.
ம். ம்.
ஸோ ஏஆர் டெய்ரி மேலே வந்து வழக்கு தொடுக்கிறதோ குற்றச்சாட்டு இருக்குது.
குற்றச்சாட்டு இருக்கு. ம்.
நீங்கள் வந்து அதில் வந்து மிருகத்துடைய கொழுப்புகள் இல்லாட்டியும் வேறு சில கலப்படங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதனால் அது நடக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொரு கோரிக்கை என்ன வைக்க வைக்கப்படுது பக்தர்கள் தரப்பில் அப்படின்னா, அந்த நெய் விஷயத்தில் மட்டுமே பேசுகிறீங்க, அதை தாண்டி அங்கே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. வனவிலங்குகள் நடந்து போகும்போது வனவிலங்குகள் அட்டகாசம் இருக்குது, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, தங்க முடியல, அவ்வளோ கூட்டத்தோடு நாங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கு, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க.
ம்.
எங்களுக்கு காசு நாங்கள் போடுற உண்டியல் காசை நீங்கள் ப்ராப்பராக இது பண்ணுறதில்ல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ஆமா, அதுக்கு ஒரு வீடியோ எல்லாம் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கே ட்விட்டர்னு எல்லா இடத்துலயும்.
இல்லை அதோடைய அந்த வீடியோடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல, அதனால் தெரியாமல் நம்ம பேசக்கூடாது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது பக்தர்களுக்காக நீங்கள் பண்ணுங்கள், அந்த மாதிரியான விஷயங்களையும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இப்போவும் ஏற்கனவே நம்ம பேசின வீடியோவில் சொன்ன மாதிரி தான் திருப்பி சொல்கிறோம். ஒருவேளை லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட அந்த நெய்யில் மாட்டுக்கொழுப்பு, அதை வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது. நம்ம மாட்டுக்கொழுப்பு இருக்க தான் செய்யும். நெய் அப்படின்னா அது மாட்டுக்கொழுப்புடைய கண்டென்ட், ஃபேட் கண்டென்ட் இருக்க தான் செய்யும், அதில் பிரச்சனை.
ம்.
அதை தாண்டி அந்த இதில் குறிப்பிடப்பட்டிருந்த ஃபிஷ் ஆயிலோ இல்லை லார்க்கோ இருந்திருக்கும் பட்சத்தில், அல்லது எந்த ஒரு கலப்படம் இருந்தாலும், நீங்கள் வந்து அது சூரியகாந்தி எண்ணெய், வனஸ்பதி எந்த கலப்படம் இருந்தாலும் அது குற்றம்தான்.
ம்.
அதனால் அந்த குற்றத்துக்கு ஏற்ப தண்டனை இருக்கணும். இல்லை ஃபிஷ் ஆயில் லார்க் இருந்துச்சு அப்படின்னா கோடிக்கணக்கான பக்தர்களுடைய நம்பிக்கையை இழிவுபடுத்தியதற்காக, புண்படுத்தியதற்காக அதுக்கும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒருவேளை அதுக்கு ஆதாரங்களை இவங்க கொடுக்க முடியாமல் போனால் அதே மக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தி மக்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதற்காக chandrababu naidu வும் pawan kalyan உம் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது
சிஎம் டெபுட்டி சிஎம் எப்படி அதெல்லாம்?
கேட்டுதான் ஆகணும். இல்லைன்னா ஓட்டு போட மாட்டாங்கல்ல. தப்பு நீங்கள் தானே பண்ணிக்கிங்க, அவசரப்பட்டு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டுடைய மானிட்டரிங்க்கு பிறகு தான் தெரிய வரும்.
சரி, அங்க இருக்கிற பிரச்சனைலாம் விடுங்க. இங்க திரும்ப புதுசா ஒண்ணு கிளம்பிருக்கு போலயே. ஒரு அமைச்சரை தோண்ட போய் இப்ப எல்லா அமைச்சரோட லிஸ்ட்டையும் வந்து கேட்டு இருக்காங்க போலயே.
செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு. ஜாமீன் முடிந்து அவர் வெளியே வந்தார். வெளியே வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் அதே இலாக்காக்கள் உடைய அமைச்சராக பொறுப்பேற்றார்.
ம்.
இப்போ அந்த வழக்கில் நேற்றைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அதில் வந்து என்ன, இங்கே பிரைமரி கேஸுடைய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத சப்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை விசாரித்த அதே அமர்வு, ஜஸ்டிஸ் ஓகா அமர்வு வந்து அடங்கிய அமர்வு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பார்த்துட்டு கீழமை நீதிமன்றத்தில், அதாவது எம்பிஎம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் இருக்க ஜட்ஜு வந்து இருபத்தி ஒம்பது எம்பிஎம்எல்ஏக்களோட கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்.
பெரிய கேஸு, அவரால் வந்து பேர்டன் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கேஸ் அதுக்கு மேலே பெரிய பேர்டன், ரெண்டாயிரம் சாட்சி, ஆறா அறுநூறு விட்னஸ்ன்னு இருக்குது.
ம்.
அதனால் இந்த வழக்குக்காக மட்டும் தனியாக ஒரு ஜட்ஜு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. முதல் விஷயம். இரண்டாவதாக, இந்த வழக்கை எவ்வளோ விரைவாக நடத்தி முடிக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக நடத்தி முடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சியான டிவிஎஸ்சிக்கு சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ்சிக்கு சொல்லும்போது அது தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டு கீழ் வருது, உள்துறை டிவிஎஸ்சி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொறுப்பு, நீங்கள் வழக்கை முடிச்சு கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டார். இரண்டாவது உத்தரவு. மூன்றாவதாக, திமுக அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, யார் யார் மேலே என்னென்ன வழக்குகள் இருக்குன்னு மொத்த தரவு டேட்டாஸையும் நீங்கள் ஃபைல் பண்ணி ஆகணுங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் பொன்முடிக்கு போயிட்டு கேட்டுட்டு கன்விக்ஷனை ஸ்டே வாங்கிட்டு வந்து இப்போ அமைச்சரானார்.
ம்.
அப்போ திருப்பி ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் திருப்பி ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. திருப்பி ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கீங்க, மொத்தமாக எடுத்துகிட்டு வாங்க, பைசல் பண்ணி மொத்தமாக முடிச்சிருவோன்னு இது பண்ணுறாங்களான்னு தெரியல. இந்த வழக்கு விசாரணையின் போதே புகார்தாரர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக புகார் கொடுத்த அந்த புகார்தாரர் வந்து வழக்குடைய விசாரணை வந்து வழக்குடைய தன்மை மாறிடுச்சு, அபாயகரத்தை அபாயகரமான கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணாங்க. அதாவது நீங்கள் பெயில் கொடுக்கும்போது அவர் அமைச்சர் இல்லை, இப்போ அவர் அமைச்சர் ஆகிட்டார்.
ம்.
எந்த அடிப்படையில் நீங்கள் அவருக்கு பெயில் கொடுத்தீங்களோ அது இல்லாமல் ஆயிடுச்சு, அதனால் அது வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னோடனே ஜஸ்டிஸ் ஓகா வந்து அதுக்கு நீங்கள் தனியாக ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்கள், ரீகன்சிடர் பண்ணுன்னு இருக்காங்க. அதாவது மனு கொடு பிணை கொடுத்தது சரியா தவறான்னு மறுபரிசீலனை பண்ணுவதற்கு நாலே நாளில் மறுபரிசீலனைக்கு ஏற்றுக்கிறேன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது அப்படின்னா இது ஒரு சீரியஸான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு.
பரிசீலனை. ம். ம். ரைட்டு. அப்ப திரும்பவும் வந்து
இதில் இன்னொரு முக்கியமான காரணம், இது வந்து திமுக தானாக தேடிக்கிட்டது மட்டும்தான்.
ம்.
அவங்கள தான் அவசர அவசரமாக அமைச்சரவை கொடுத்தாங்க. அதை தாண்டி வந்து முதலமைச்சர் பண்ண சில தவறான செயல்கள். செந்தில் பாலாஜிக்கு வக்காலத்து வாங்கிட்டு உன் தியாகம் பெரிது, உன் வீரம் பெரிது அப்படின்னு சினிமா வசனங்கள்லாம் எழுதிக்கிட்டு இருந்தார். அதுக்கு ராமதாஸ் ஏற்கனவே வந்து இது பண்ணார். செந்தில் பாலாஜி தியாகின்னா அப்போ அவர்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்து போனவங்களாம் துரோகியா? வழக்கு செந்தில் பாலாஜியை காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் வழக்கறிஞராக மாறக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாரு.
ம்.
அதனால இப்போ அது ஒரு விஷயமாயிடுச்சு. இது
அது போக அதுக்கே வேற பேசியிருந்தாரே, இவரை வந்து பேசுறதுனால நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்ற மாதிரிலாம் வேற அதுக்கு வேற அது பேசியிருந்தாரு.
அது சும்மா உருட்ட வேண்டியதான். வாய் இருக்குன்னு அதை வேணால் யாராவது எழுதி கொடுப்பாங்க, அவர் வந்து ஆக அப்படின்னு முன்னாடி சேர்த்துட்டு படிச்சிருவார். அது மட்டும்தான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால் அவர் பேசிட்டு போகிறாரு. இப்போது ஏற்க இது பிரச்சனை இல்லாமல் டாஸ்மாக்கில் முறைகேடு இருக்குது.
ம்.
டிரான்ஸ்ஃபார்மர் நானூறு கோடி டிரான்ஸ்ஃபார்மர் வழக்கு செந்தில் பாலாஜி தலைமையில் ஒரு கத்தியாக தொங்குது. இப்படி இருக்கும்போது ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கொடுத்துட்டு நாங்கள் பாஜகவுக்கு பதில் சொல்கிறோம். பாஜக பாஜகவுக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லணும்? பாஜகவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் பாஜக இல்லைன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவர் பாஜகவுக்கு பதில் சொல்கிறோன்னு அந்தளவுக்கு பாஜக பெரிய ஆளாக இருக்கா? பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறங்கிற பேரில், அதாவது ஏதோ பண்ணுறங்கிற பேரில் வந்து பண்ணி இப்போ பைத்தியக்காரத்தனமாக பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ ஒருவேளை அழுத்தம் கொடுக்கப்பட்டு இடி மறுபடியும் இன்னொரு விசாரணையை கையில் எடுத்து இல்லை இடி பெட்டிஷன் போட்டு அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது செந்தில் பாலாஜியுடைய பிணை எப்பொழுது வேணாலும் ரத்து செய்யப்படலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்.
இன்னொரு விஷயமும் இதில் சொல்லப்படுது. அதாவது ரெண்டாயிரம் அக்யூஸ்டு அறுநூற்றி சொச்சம் விட்னஸ் இருக்காங்க.
ம்.
அதனால் அந்த கேஸை வச்சுக்கிட்டு இடி கேஸை ப்ரொசீட் பண்ண முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் ஆனால் இடிக்கு இன்னொரு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. மொத்தம் மூணு எஃப்ஐஆர் இருக்குது. அதில் ஒரு எஃப்ஐஆரில் தான் ரெண்டாயிரம் அக்யூஸ்டு இருக்காங்க. மீதி இருக்கிறதெல்லாம் அக்யூஸ்டு கம்மி. அதை ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரையல் நடத்தி நீங்கள் முடிச்சுக்கோங்க, இந்த நான் அதுக்கு ஏற்ற மாதிரி மொத்தம் மூணு காசு எடுத்துக்க, நான் போட்டு ப்ரூவ் பண்ணிக்க அப்படின்னு இடி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் அப்போ அது இன்னும் சிக்கலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அவசரப்பட்டு தேவையில்லாமல் வந்து இதை எடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி டூ ஜி கேஸ் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து அவங்க தலைமையில் உட்காந்துச்சோ அதே மாதிரியான ஒரு விஷயம் டூ ஜி கேஸ்லேயாவது வந்து ஆர்எஸ் வந்து தானே வாதாடி குற்றமற்றவர் அப்படின்னு நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு வெளியே வந்தார். ஆனால் செந்தில் பாலாஜி குற்றமற்றவர்னு நீதிமன்றம் சொல்லலை, குற்றவாளின்னு தான் சொல்லுச்சு. குற்றத்துக்கு முகாந்திரம் இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ரெண்டாவது ஹைகோர்ட்டில் காசை திருப்பி கொடுத்துட்டேன்னு இவங்களே ஒத்துக்கிட்டாங்கங்கும் போது ஊழல் நடைபெற்றிருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
ஆக மொத்தம் உடனே அதில் என்ன சொல்லுவாங்க, அதில் வந்து ஏ ஒன் பிஏ தான் வந்து வந்து செஞ்சார் அப்படின்னு. அப்போது ஏ ஒன் காசு வாங்கி பிஏ ஏ ஒன்று அவர் தான் வந்து காசை கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு செந்தில் பாலாஜி சம்மந்தம் இல்லைன்னா அப்போ உங்கள் பிஏ காசை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டார், இல்லை உங்கள் பிஏ காசை வாங்கிட்டு மோசடி பண்ணாருன்னா நீங்கள் வந்து அதுக்கு
ம். அப்போ உங்க போஸ்டிங் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஸோ அதனால் இது வந்து தேவையில்லாத ஒரு சிக்கலை வந்து திமுக தான் தலையில தானே
பெரிய பேக் ஃபயர் ஆகிடும் போலயே இது.
மொத்த அமைச்சர்களுக்கு வரும்போது ஏற்கனவே வந்து பொன்முடிக்கு இலாக்காவுக்கு போயிருக்கு.
ம்.
நேரு நேருவெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கேஸு கோர்ட்டுன்னு இழுத்து விட்டாங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் இப்போ இழுத்து விட்டாங்கன்னா அந்த மனுஷன் எவ்வளோ டீசெண்டாக பேசுவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பாப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு.
இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும், இது எந்த அளவுக்கு பயங்கரமாக பேக் ஃபயர் ஆகுது.
உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்க போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த உச்சநீதிமன்ற பார்வையின் பொறுத்து தான் வழக்குடைய தன்மைகள் இருக்க போகுது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.